புதிய பறவைன்னு ஒரு படம் வந்தது. அந்த புதிய பறவை படத்துல ஒரு அருமையான பாட்டு, எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். எம் எஸ் வி அவர்கள் அறுபது வயலினுக்கு மேல வச்சு அந்த பாட்டை கம்போஸ் பண்ணார். இந்த பாட்டுக்குரிய சூழ்நிலைக்குரிய டிஸ்கஷன் நடக்கு. கவியரசரை தவிர இந்த சுச்சுவேஷனுக்கு யாருமே பாட்டு எழுத முடியாதுன்னு முடிவு பண்ணி அவரை பாட்டு எழுத சொன்னாங்க. விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் அந்த பாட்டை கம்போஸ் பண்ணார். டி எம் சௌந்தரராஜன் சிம்ம குரலும் நாபி கமலத்திலிருந்து உயிரை கொடுத்து பாடினார். நடிகர் திலகம் அந்த பாட்டுக்கு நடிக்க போறார். கண்ணதாசன் சொன்னாரா, நான் இருக்கணும் இல்லையோப்பா, இன்னும் நூறு ஆண்டுகள் தாண்டினாலும் கண்ணதாசனை போல ஒரு கொம்பன் இந்த பாட்டை எழுத முடியாதுன்னு தமிழ் சமுதாயம் சொல்லும்னார். உடனே பக்கத்துல உட்கார்ந்து விஸ்வநாதன் சொன்னாரு, அண்ணன் ஜரதா அண்ணன் நீங்க நல்லா தான் எழுதுவீங்க, ஆனா இதுக்கு என்ன மாதிரி இசையமைக்கிறதுக்கு இன்னொருத்தன் பிறக்கத்தான் வேணும்னு இதே தமிழகம் பேசத்தான் போகுதுன்னார். டிஎம்எஸ் சொன்னார், யாரு பாட்டு எழுதி யாரு இசையமைச்சானையா உயிரை கொடுத்து நாளையா பாடணும், அப்பதானே பாட்டு நிற்கும். அப்படி நடிகர் திலகம் ஒண்ணுமே பேசல. என்னங்க அவர் அவரை மாதிரி எழுத முடியாதுங்கிறாரு, இவர் இசையமைக்க முடியாதுங்கிறாரு, நீங்க என்ன ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்க. நடிகர் திலகம் சொன்னாரு, யாரு எழுதினான்னு, யாரு இசை வடிவம் கொடுத்தான்னு, யாரு பாடுனான்னு எல்லாத்தையும் மறந்துட்டு ஸ்கிரீன்ல எல்லா பயிலும் என்னெல்லையா பாப்பா, நாயா கவலைப்படணும்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி?